இன்று நாம் காண இருக்கும் பகுதி மரபும் சூழ்நிலையும். மரபுக்கு மற்றொரு பெயர் இயற்கை, பண்பாடு, செயற்கை, கலை. விடை இயற்கை. ஒருவரிடம் இடம்பெற்றுள்ள உடன் தோன்றிய தனித்த தன்மைகளின் ஒட்டுமொத்தமான பண்புகளை குறிப்பது சூழ்நிலை, பண்பாடு, மரபு, வளர்ச்சி. விடை சி மரபு. பிறப்பின் பொழுது ஆரம்பமாவது எது? மரபு, சூழ்நிலை, இயற்கை, உணர்வு. விடை பி சூழ்நிலை. பெற்றோரிடமிருந்து குழந்தைக்கு மரபு பண்புகளை கடத்துவது செல், மைட்டோகாண்ட்ரியா, ஜீன்கள், உட்கரு. விடை சி ஜீன்கள். மரபுநிலை கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? உயிரியல் சம்பந்தப்பட்டது, பரம்பரைச் சூழலைப் பொறுத்தது, உடலியலைச் சார்ந்தது, மூன்றும் சரியானவை. விடை டி மூன்றும் சரியானவை. கருமுட்டையில் காணப்படும் நீர்மப் பொருளின் பெயர் சைட்டோபிளாசம், பண்பாடு, செயற்கை, கலை. விடை ஏ சைட்டோபிளாசம். மனித உட்கருவினில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை இருபத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு, பதினெட்டு, முப்பத்தி ஆறு. விடை பி நாற்பத்தி ஆறு. எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம்கள் யாரிடம் காணப்படுகிறது? தாய், தந்தை, குழந்தை, தாய் மற்றும் தந்தையிடம். விடை பி தந்தை. எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள் யாரிடம் காணப்படுகிறது? தாய், தந்தை, குழந்தை, தாய் மற்றும் தந்தையிடம். விடை பி தந்தை. தனி மனிதனின் பண்புகள் கீழ்கண்ட எதனை பொறுத்து வெளிப்படுகிறது? மரபு, சூழ்நிலை, இயற்கை, நடத்தை. விடை பி சூழ்நிலை.